Hi, welcome to Rekha Tips channel. இன்றைக்கி நம்ம சேனலில் pavakai Thokku தான் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
pavakai Thokku செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: பாவக்காவை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளி, வெங்காயம், பூண்டு நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, மிளகாத்தூள். பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா காஞ்சிடுச்சு. ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு இப்போவே நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சிருக்க பாவக்காய் சேர்த்துக்கலாம். பாவக்காவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாவக்காய் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. பாவக்காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பாவக்காய் ஒரு டென் மினிட்ஸ் நல்லா வேகட்டும். தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். பாவக்காய் வெந்துடுச்சான்னு பார்க்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாவக்காய் நல்லா வெந்துடுச்சு. பாவக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் வெல்லம் சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இதை ஃபைனலாக சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாவக்காயில் வெல்லம் சேர்த்து குக் பண்ணால் நல்லா டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கசப்பு அவ்வளோவா தெரியாது. பாவக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
டேஸ்டியான pavakai Thokku ready ஆயிடுச்சு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். மறக்காமல் rekha tips YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.